சுவையான மாங்காய் பச்சடியும் ரெடிமேடு மாங்காய் ஊறுகாவும் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மாங்காவை தோல் சீவி சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், பழுத்த மிளகாயை காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம், பச்சை மிளகாய், மாங்காய் எல்லாம் சேர்த்து வதக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கிங்க. தேவையான அளவு கல் உப்பு, அதில் ஒரு பிஞ்ச் வெல்லம். தேவைப்பட்டால் தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் நான் வெல்லம் சேர்த்து வெல்லத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு, அதனால் நான் தண்ணி சேர்க்கலை. தேவைப்பட்டால் ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்த்துக்குங்க. மாங்காய் பச்சடி ரெடியாச்சு. ரொம்ப டேஸ்டியான மாங்காய் பச்சடி ரெடியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரெடிமேட் மாங்காய் ஊறுகாய் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மாங்காவை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு கடாயில் வெந்தயம் அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன் வறுத்துக்கலாம். வரமிளகாய் லைட்டாக வறுத்துக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க வரமிளகாயை. இப்போ மாங்காய் செய்யலாம். மாங்காய் ஊறுகாயை தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சோன்னு கடுகு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மாங்காய் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம், வரமிளகாய் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம் மாங்காயில்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துட்டோம்னா நல்லா அது மணம் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இப்போ மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆச்சு. ரெடிமேடு மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ரெடிமேடு மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. சேர்த்தோம்னா உடனே கெட்டுரும். இந்த ஊறுகாய் ரெடிமேடு மாங்காய் ஊறுகாய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.